அனைவருக்கும் வணக்கம். அஷ்டமி எதற்கு ஆகாது? அஷ்டமி அன்றும் நவமி அன்றும் நல்ல காரியங்கள் ஏன் செய்வதில்லை? பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதை ஒரு நாள் என்று சொல்கிறோம். அதே பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வருவதை ஒரு வருடம் என்கிறோம். நிலவு தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை சுற்றி வருவதை ஒரு மாதம் என்கிறோம். அதனால் தான் மாதத்திற்கு திங்கள் என்ற பெயரும் உண்டு. திங்கள் என்றால் சந்திரன். நிலவு தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை சுற்றி வரும்போது ஒரு பாதி சுற்று பதினைந்து நாட்கள் அமாவாசையாகவும் அடுத்த பதினைஞ்சு நாட்கள் பௌர்ணமி என்றும் சொல்கிறோம். அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இடைப்பட்ட எட்டாவது நாளை அஷ்டமி என்று சொல்கிறோம். ஒரு மாதத்திற்கு இரண்டு அஷ்டமி வரும். தேய்பிறை அஷ்டமி என்றும் வளர்பிறை அஷ்டமி என்றும் சொல்கிறோம். சரியாக அஷ்டமி தினத்தன்று நாம் வாழும் பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் வருகிறது. அந்த நேரத்தில் சூரியனின் சக்தியும் சந்திரனின் சக்தியும் பூமியை தங்கள் பக்கம் இழுப்பதால் ஒருவித அதிர்வு ஏற்படுகிறது. அந்த அதிர்வு பூமியில் உள்ள அனைத்து ஜீவராசிகளிடமும் எதிரொலிக்கும். பேருந்தில் நாம் பயணம் செய்யும் போது நம்மால் சரியாக எழ முடிவதில்லை. அதே போன்று தான். அதன் காரணமாக எந்த ஜீவராசியாலும் ஒரு நிலையான முடிவை எடுக்க முடியாது. அவ்வேளையில் நாம் எடுக்கும் முடிவும் நிலையற்றதாக இருக்கும். நவமி கழிந்த பிறகே பூமி தனது இயல்பு நிலைக்கு திரும்பும். அப்போது தான் மனிதர்கள் உள்பட அனைத்து ஜீவராசிகள் மனமும் நிலை பெறும். அதனால் அஷ்டமி அன்றும் நவமி நவ நாழிகை வரை எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது என்று நம் முன்னோர்கள் முடிவெடுத்தார்கள். அதில் தான் விஞ்ஞானம் இருக்கிறது. நம் முன்னோர்களின் வானிலை அறிவு அதில் பளிச்சிடுகிறது. நன்றி, வணக்கம்.